விவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற மாநிலங்களவையில் தமிழக எம்பிக்கள் 6 பேரினுடைய பதவிக்காலம் வரக்கூடிய ஜூலை மாதத்துடன் நிறைவடைய உள்ளதுனால அந்த பதவிக்கு யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரப்போகின்றார்கள் என்ற எதிர்பார்ப்புகள் இருந்த நிலையில் 4 திமுக வசமும் 2 அதிமுக வசமும் உள்ளது. இந்த நிலையில் தன்னிடம் உள்ள 4 சீட்டுகளுக்கான வேட்பாளர்களை அறிவித்து திமுக ஏற்கனவே ராஜ்யசபா எம்பியாக வந்து உள்ள வழக்கறிஞர் வில்சனுக்கு வாய்ப்புகள் வழங்கியதோடு மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு சீட் திமுக சேலம் மாவட்ட செயலரான சிவலிங்கத்திற்கும் எழுத்தாளர் சல்மாவிற்கும் என பிரித்து கொடுத்துள்ளது. அதிமுக வசமுள்ள 2 சீட்டுகளை கூட்டணிகளுக்கு கொடுக்காமல் அதிமுகவே எடுத்துக்கொண்டுள்ளது. அதாவது செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட அவை தலைவரான தனபால் மற்றும் முன்னாள் அமைச்சர் இன்பத்துறை ஆகியோர் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவினுடைய மாநிலங்களவை வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளனர். தேமுதிகவிற்கு அடுத்த ஆண்டு மாநிலங்களவையில் ஒரு சீட் வழங்கப்படும் என்றும் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தேமுதிக தொடர்வதாகவுமே வந்து பார்த்திங்கன்னா அதிமுக அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்த ஆண்டு ராஜ்யசபா சீட் வழங்கப்படாதது குறித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கூறுகையில், தற்போதைய மாநிலங்களவை தேர்தலில் தேமுதிகவுக்கு சீட் வழங்கப்படும் என அதிமுக தரப்பில் ஏற்கனவே உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் இப்போது அடுத்த தேர்தலில் சீட் என வந்து பார்த்திங்கன்னா கூறுகின்றனர். அரசியலில் தேர்தலை நோக்கிதான் அனைத்து பயணமும் இருக்கும் என்பதனால் எங்களுடைய நிலைப்பாடும் அதை நோக்கிதான் இருக்கும். தேர்தலை மனதில் வைத்தே தேமுதிக பயணிக்கிறது. 2026 தேர்தலில் தேமுதிக தனது கடமையை நிறைவேற்றும் என்று தெரிவித்துள்ளார். அதேபோல தேமுதிக அதிமுகவுடன் தான் கூட்டணியில் இருக்கிறது என்று அதிமுக தரப்பில் அறிவிக்கப்பட்டிருந்ததாலும் கூட்டணி நிலைப்பாடு குறித்து ஜனவரியில் அறிவிப்போம் என தேமுதிக திட்டவட்டமாக கூறியுள்ளது. இதன் மூலமாக அதிமுக மீது கடும் அதிருப்தியில் தேமுதிக இருப்பதாகவும் அதனால் திமுகவுடன் ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாகவும் விவரங்கள் வந்து அறிந்தவர்கள் கூறுகின்றார்கள். அதன் வெளிப்பாடுதான் மதுரையில் நடைபெறும் திமுக பொதுக்கூட்டத்தில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தினுடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதற்கு பிரேமலதா நன்றி தெரிவித்ததும் என்று வந்து பார்த்தீங்கன்னா கூறப்படுகிறது. தேமுதிகவை பொறுத்தவரை அதிமுக கூட்டணியில் தொடர வேண்டும் என்றால் மாநிலங்களவை சீட்டு கொடுக்க வேண்டும் என்ற டிமாண்ட் வந்து வந்து பார்த்திங்கன்னா முன்வைக்கப்பட்டதா. ஆனால் என்னதான் வந்து பார்த்திங்கன்னா சுதீசை அனுப்பி எடப்பாடியிடம் வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தினாலுமே இந்த முறை தங்களுக்கு சீட் கிடைக்கவில்லையே என்ற வருத்தம் இருக்கிறதாம். சரி, மாநிலங்களவை சீட்டு வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக கொடுங்கள், சட்டமன்ற தேர்தலில் அதிக சீட்டுகளை கொடுங்கள் என்ற புதிய டிமாண்டை தேமுதிக வைக்க தொடங்கியுள்ளதாம். அதனால் எடப்பாடியார் அதெல்லாம் எங்களுடைய கையில் இல்லை என்று வந்து பார்த்திங்கன்னா கைவிரித்ததாக வந்து சொல்லப்படுது. இதனால் கோபமான தேமுதிக திமுகவுடன் ரகசிய பேச்சுவார்த்தையை தொடங்கியதாகவும் விரைவிலேயே திமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இந்த நிலையில் ஏற்கனவே திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சீட்டுகளை எப்படி பிரித்து கொடுக்க போகின்றோம் என்ற குழப்பத்தில் திமுக தலைமை இருக்கக்கூடிய நிலையில் தேமுதிகவும் திமுக கூட்டணியில் இணைந்தால் அது திமுகவிற்கே மேலும் சிக்கலாக அமையும் என்கின்றனர் அரசியல் நிபுணர்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு அரசியல் தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.